ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உங்கள் வயிற்றில் உள்ள குழந்தையின் இருபத்தோராவது வார கருவளர்ச்சியை பற்றியும் அதனால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்களை பற்றியும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
செகண்ட் ட்ரைமஸ்டரில் உங்களுக்கு சிக்ஸ் மந்த் இப்போ ஸ்டார்ட் ஆகிருக்கு. உங்களோட கருவோட வளர்ச்சி வந்து மிக வேகமாக இருக்கும். இப்போ பிரசவத்தோட பாதி நாட்களை நீங்கள் கடந்துட்டீங்க. இந்த காலகட்டத்தில் உங்கள் வயிற்றில் இருக்கும் குழந்தை வந்து நீங்கள் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டின் சுவையை வந்து உணர ஆரம்பிச்சிருப்பாங்க. இந்த வாரத்தில் தான் சுவை மொட்டுக்கள்லாம் உருவாகும். குழந்தை வந்து அம்னோட்டிக் திரவத்தையெல்லாம் விழுங்க செய்வாங்க இந்த டைமில். அது மாதிரிக்கு குழந்தையின் செரிமான மண்டல அமைப்பு வந்து முழுமையாக வளர்ச்சி அடைஞ்சு இருக்கும். குழந்தையோட சிறிய கல்லீரல், மண்ணீரலில் அது மாதிரிக்கு குழந்தையோட எலும்பு மச்சையிலெல்லாம் ரத்த அணுக்கள் வந்து உருவாக ஆரம்பிச்சிருக்கும் இந்த டைமில். இது க கர்ப்பத்தின் இறுதியில் வந்து கல்லீரல், மண்ணீரல் குழந்தை பிறப்பதற்கு முன்பே இந்த இரத்த அணுக்கள் உற்பத்தி செய்வதை நிறுத்திடும். குழந்தைக்கு தேவைப்படக்கூடிய ஊட்டச்சத்து வந்து நஞ்சு கொடி மூலம் உங்களுக்கு சென்றாலும் கூட நீங்கள் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் இருக்க திரவத்தை சுவைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இதனால தான் நீங்கள் குழந்தை பிறந்த பின்னாலும் கூட நீங்கள் என்ன சாப்பிட்டீங்களோ அதவே விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தை பிறந்து குழந்தை சாப்பிட போகும்போது குழந்தையோட கால் வந்து நன்றாக வளர்ந்துருக்கும். அதனால் அவங்க நன்றாக உதைப்பது வந்து உணர முடியும். இந்த சமயத்தில் குழந்தைக்கு வந்து நன்றாக கண்ணு தெரியும். அது மாதிரிக்கு காது வந்து நல்லா கேட்க ஆரம்பிச்சிரும். அதனால் வந்து தாயோட பழக்க வழக்கங்களை அவங்களுக்கு அறிய இந்த இது வந்து ஹெல்ப்பாக இருக்கும். அது மாதிரி ஸ்கேனில் பார்க்கும்போது குழந்தையோ கட்டை விரலை வந்து வாயில் சக் பண்ணிகிட்டு இருப்பாங்க. உங்கள் குழந்தையோட இதய துடிப்பு வந்து ஸ்டெத்தஸ்கோப் மூலம் கூட கேட்குற அளவுக்கு சவுண்டு வந்து அதிகமாக இருக்கும். இதய துடிப்பு குழந்தையின் இதய துடிப்பு வந்து ஒரு நிமிடத்திற்கு நூற்றி இருபது முதல் நூற்றி அறுபது வரைக்கும் கூட இருக்கலாம். தாயின் இதய துடிப்பை விட இது இரண்டு மடங்கு வேகமாக கூட இருக்கலாம்.
இந்த வாரத்தில் கை கால்கள் நன்றாக வளர்ந்துருக்கும். அது மாதிரிக்கு கை காலில் இருக்க விரலில் இருக்க கை ரேகைகள் வந்து நல்லா
தெளிவாக தெரியும். இந்த வாரத்தில் உங்கள் குழந்தையோட தலை முதல் கால் வரைக்கும் இருபத்தி நாலு முதல் இருபத்தஞ்சு சென்டிமீட்டர் அளவு நீளம் இருப்பாங்க. முழு கேரட்டோட அளவு வந்து வளர்ந்துருப்பாங்க. உங்கள் குழந்தையோட எடை வந்து நானூற்றம்பது முதல் ஐநூறு கிராம் வரை இருக்கலாம். உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு மூன்று மாதத்தில் ஏற்படக்கூடிய நெஞ்செரிச்சல், அஜீரணம் வந்து இப்போ வந்து கர்ப்பப்பை பெரிதாகும் போது மீண்டும் வந்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சமயத்தில் வெயிட் போட ஆரம்பிப்பீங்க. அது மாதிரிக்கு கர்ப்பத்தில் ஹார்மோன் செயல்பாட்டு மாறினால நமக்கு காலையில் போகிற மோஷன் வந்து சூடாக போக வாய்ப்பு இருக்குது. வயிற்றில் உள்ள குழந்தை வந்து பெரியதாகும் போது உங்கள் காலில் உள்ள நரம்புகள் வந்து அழுத்தத்தை உணரும். இதனால் உங்கள் ரத்தத்தில் உள்ள ப்ரொசஸ்ட்ரான் அளவு வந்து மோசமாகுது. அதனால் நர நரம்புகள் வந்து வீங்கி பருத்து காணப்படும். இந்த வாரத்தில் உங்கள் குழந்தை வந்து விரிவடைகிறனால உங்கள் வயிறு, உங்கள் தொடைகள், இடுப்பு, அப்புறம் பின்னாடி இருக்கிற பகுதிகள் ஃபுல்லாக விரிவடைய ஆரம்பிக்கும். தசைகள் விரிவடைகிறதுனால இந்த இடத்துல ஃபுல்லாமே உங்களுக்கு ஸ்ட்ரெச் மார்க் உருவாக ஆரம்பிக்கும். இதுவுமே ஸ்கின்னு ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சுன்னா டார்க் லைன்ஸ் உருவாகும். குழந்தை பிறந்த பின்னாடியுமே இந்த கோடுகள் மறையாது, கண்டினியூவாக தான் இருக்கும். இந்த டைமில் வந்து உங்களுக்கு பிம்பிள்ஸ் அதிகமாக இருக்கும். ஏன்னா உடலில் ஹார்மோனின் அளவு வந்து எண்ணெய் சுரப்பை அதிகரிக்கும். இதனால் வந்து பிம்பிள்ஸ் அதிகமாக ஏற்படும். அதனால் மெடிக்கலில் கிடைக்கிற பிம்பிள்ஸ் மருந்தெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. இது வந்து குழந்தைக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்தும். இது கண் நீங்கள் குழந்தை பிறந்த பின்னாடி அது முகப்பருவெல்லாம் தன்னாப்பில் ஹார்மோன் சரியாகும் போது அதுவும் சரியாயிரும். இந்த வாரத்தில் உங்கள் மார்பகத்தில் வந்து பால் அல்லது மஞ்சள் நிற கொலஸ்ட்ரம் கசிய ஆரம்பிக்கும். குழந்தைக்கு தேவைப்படுகின்ற பாலை வந்து உற்பத்தி செய்வதற்காக இந்த கன்சீவ் ஆகிறப்பே இந்த ஹார்மோன் செயல்பாட்டினால வெளியேறும். டைமில் உங்கள் சருமம் விரிவடைகிறதுனால உங்களுக்கு வறட்சி, ஒரு வித வறட்சி ஏற்படும். இதனால் வந்து நீங்கள் மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணலாம். டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு அதை யூஸ் பண்ணிங்கன்னா அந்த வறட்சி இல்லாமல் இருக்கும், உங்களுக்கு அந்த அரிப்பு இருக்காமல் இருக்கும். வழக்கத்தை காட்டிலும் எடை அதிகமாக இருக்கறனால உங்கள் காலில் வந்து பிடிப்புகள் ஏற்படலாம். இது லேசான எண்ணெயை வச்சு லைட்டாக மசாஜ் பண்ணும்போது கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும் உங்களுக்கு. வெது நீரில் காலில் வச்சாலும் கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். அது மாதிரிக்கு முதுகு வலி இந்த வாரத்தில் இருக்கும். மொதல் சொன்ன மணிக்கு ஈரில் ரத்தம் வர்றது, மூக்கில் ரத்தம் வர்றது, இந்த பிரச்சனையெல்லாம் இருக்கும் இந்த இந்த வாரம். இந்த டைமில் உங்கள் ஹார்மோன் செயல்பாடு மாற்றம் காண்பதனால் உங்கள் உடம்புல வந்து வியர்வை அதிகமாக இருக்கும். ஏற்கனவே வெயில் காலம்தான், வியர்வை அதிகமாக தான் இருக்கும். அதனால் வந்து தளர்வான உடையை வந்து அணிஞ்சிக்கிறது ரொம்ப நல்லது. இன்றைக்கி அதிக அளவு தண்ணி எடுத்துக்கிறதும் ரொம்ப நல்லது. குழந்தைக்கு தேவையான vitamin B one, B two, B six உள்ளிட்ட வைட்டமின்கள் உள்ள ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்ளும் போது குழந்தையோட மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இதை லைக் பண்ணி வச்சுக்கோங்க. மேலே மேலே மற்றவங்களுக்கு எடுத்து கொண்டு போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.